Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தாங்க தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் வந்து டெய்லி உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய rasi palangal வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangalஐ மிஸ் பண்ணாமல் தினமும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசி அதிபதி புதன் பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் 11ஆம் இடத்துல செவ்வாயும் 12ஆம் இடத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. எந்தெந்த வகையில சந்தோஷம் கூடும்னு கேட்டீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுடைய பொசிஷன் வந்து ஒரு லெவல் உயரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உத்தியோகத்திலையும் சரி, உங்களது வியாபாரத்திலும் சரி, நல்ல ஒரு உயர்ந்த நிலையை நீங்க அடைய முடியும். இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒருபடி மேலே நீங்க முன்னேறக்கூடிய சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபம் உண்டுங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கு வியாபாரம் நல்ல ஒரு காரணியாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய சில்லறை வியாபாரிகள் முதற்கொண்டு எல்லாருக்குமே இன்னைக்கு அதிகமான லாபம் நீங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பாக கிடைக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த விதத்துல உங்க பணிகளை நீங்க அழகாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காரியங்களை முடிக்கிறது மட்டும் இல்ல, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஈஸியாக உங்களுடைய பணிகளை வந்து நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. அதனால உங்களுக்கு சிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. சிறப்பான ஒத்துழைப்பு குடும்பத்தின் மூலமா உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்களாகவே வந்து பாத்தீங்கன்னா சில செலவுகள் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு செலவுகளை குறைப்பீங்க. அதனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் இயல்பாகவே இன்னைக்கு நீங்க புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். புத்துணர்ச்சியோடு செயல்படும் போது உங்களுக்கு நல்ல ஈடுபாடு காரியங்களை கிடைக்கும். அதனால உங்க காரியங்களை திட்டமிட்டு நீங்க அழகாக முடிப்பீங்க.
நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இந்த தினம் சின்ன சின்ன சிக்கல்களால் உங்களுக்கு சில காரியங்கள் தடைபட்டிருந்தது அப்படின்னா அந்த சிக்கல்கள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகள் தானாக வந்து சேரும். பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். வியாபார வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகும் நண்பர்களே. அதன் காரணமாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நீங்க ஜாலியாக ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல கூட கலந்துக்கலாம், விளையாடலாம். இந்த தினம் யாராவது உங்ககிட்ட கடன் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க வந்து அவருக்கு கடன் கொடுக்கறதுல உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்க முடிவு பண்ணலாம். பழைய பாக்கியில் வசூலாகிறதுக்கு இன்றைய தினம் உகந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுங்க. எப்போ அன்னைக்கு நீ பணம் வாங்கினிய தரேன்னா இன்ன வரைக்கும் தரவே இல்லை, எப்போ தரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா இதோ இப்பவே தந்துறம்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உங்க ஃபோன் நம்பர் வாங்கி உங்க அக்கௌண்ட்ல இருந்து யூபிஐ மூலமா அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி பழைய பாக்கியை வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உடனடியாக நீங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அது சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகுங்க. உங்க பிள்ளைகள் மற்றும் உங்க குடும்பத்தின் மீது நீங்க அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அப்படி கவனம் செலுத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல இனிமையான ஒரு நாளுங்க. உங்க காதல் துணையின் இனிமையான இன்னொரு பக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் காணுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோக பணியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சீனியர் லெவல்ல இருக்கக்கூடிய அன்பர்கள் சில பேர் உங்க காரியங்களை உங்க செயல்பாடுகளை எதிர்த்தாலும் நீங்கள் அமைதியாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த எதிர்ப்புகளை நீங்கள் ஈஸியாக சமாளிக்க முடியும். எதிரிகள் தொல்லையே இருக்காதுங்க இன்றைய தினம். அலுவலக பணிகளை பொறுமை அப்படின்றது தேவை. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு பிடித்தமாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. அதனால உங்க முகத்துல புன்னகை கண்டிப்பாக மறையாதுங்க. சிரிப்போட இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணையோட ஒத்து போறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. உங்க வாழ்க்கை துணையின் சில செயல்பாடுகள் சில கருத்துக்கள் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். இருந்தாலும் பொறுமையோடு இன்றைய தினம் வாழ்க்கை துணையிடம் நீங்க பேசுவதும் பழகுவதும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினம் வாழ்க்கை துணையுடன் நிதானித்து செயல்படுங்கள். எந்த விதமான அவசரப்பட்டு கடினமான வார்த்தைகளை பயன்படுத்திடக்கூடாதுங்க. அது செய்யாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு இல்லற வாழ்க்கை அழகாக மாறும். கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குங்கிறத நீங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப முக்கியம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்க வந்து கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களையும் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லதுங்க. வியாபாரத்துல சின்ன சின்ன விரோதங்கள் வந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய வியாபாரத்துல மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அப்பதான் தன லாபம் அதிகரிக்குங்க. இடமாற்றம் செய்யலாமா உங்க வியாபாரத்தை அல்லது உங்க வீட்டை வந்து இடமாற்றம் செய்யலாமாங்கிற யோசனைகள்லாம் நிறைய வருங்க. உங்களுக்கு தேவை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணி இருக்கக்கூடிய சூழ்நிலையை சிறப்பாக பயன்படுத்திட்டீங்களா அப்படின்றத முடிவு பண்ணி நீங்க இடமாற்றத்தை நீங்க வந்து முடிவு பண்ணலாம். கொஞ்சம் நீங்க நிதானித்து சிந்தித்து செயல்படுங்க நண்பர்களே. நீங்க இந்த தினம் புத்துணர்வோடு இருப்பீங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாதிரி காரியங்களை முடிக்கக்கூடிய சிறந்த வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு வெற்றிகளுக்கு இன்னைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நிறைய வெற்றிகள் கிடைக்கும். ஆனா நீங்க செய்ய வேண்டியது விழிப்புணர்வோடு இருந்து உங்க காரியங்களை அணுக வேண்டியது ரொம்ப அவசியங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் நீங்க சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக கிரே கலர் அமையும். மேலும் நம்பர் 7 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு நாளுங்க. இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கண்டிப்பாக நீங்க ஒருபடி மேலே போவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக என்னென்ன காரியங்கள் தடைபட்டிருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க காரிய தடையெல்லாம் அகற்றிக்கொண்டு வெற்றிகளை பெற்று நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதற்கு குடும்ப உறுப்பினர்கள் ரெடியா இருப்பாங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைகள் விலகும், வளர்ச்சி கூடும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் கொடுங்க. புத்துணர்வோடு இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்க செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு சேமிப்பு உயருங்க. ஏன்னா நீங்களாகவே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாள். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க, புத்துணர்ச்சி பெருகும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த விதம்படி உங்க காரியங்களை நீங்க அணுகி சிறப்பாக முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கும். நல்ல தன லாபம் பெறக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக முடிக்கிறதுனால உங்களுக்கும் ஆனந்தமான ஒரு நாளாக அமையுங்க. எல்லா விதமான காரியங்களையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.